அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அருமையான Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நேசம் உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது மூன்று விதமான பண்புகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடத்திலே மூன்று விதமான பண்புகள், மூன்று விதமான தன்மைகள் இருக்கிறதோ அவர் ஈமானினுடைய சுவையை அடைந்து விட்டார், உண்மையான ஈமான்தாரியாக அவர் ஆகிவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். அதிலே முதலாவதாக வ ஐ யுஹிப்புல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லல்லாஹ், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்றதையும் விட அதிகம் நேசத்திற்குரியாவது. நாம் இந்த உலகத்துல நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் மீது நாம் அதிகமாக அன்பு வைக்கிறோம், தப்பு கிடையாது. நம்மளுடைய தாயாரையோ அல்லது தந்தையாரையோ யாராவது ஒரு ஆள் கொச்சையான வார்த்தைகளை கொண்டு நம்மை திட்டிவிட்டால் கூட கடுமையான கோபம் வந்து சண்டையிடச் செல்வோம். இதைவிட நம்மை படைத்து நமக்கு வாழ்வை வழங்கிய எல்லாம் அல்ல இறைவன் மீது நாம் நேசம் கொள்வது. அது மட்டும் இல்லாமல் அந்த இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசம் கொள்வது. ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் கூறியதாக ஹதீஸ் குதுசியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். நீங்கள் உண்மையான ஈமான்தாரியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய தாய் தந்தையரை விட, உங்கள் குழந்தைகளை விட, சமூக மக்களை விட எந்த ஒரு மனிதன் நபிகள் நாயகத்தை மிகவும் நேசத்திற்குரியவராய் மிகவும் அன்பிற்குரியவராய் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான ஈமான் உள்ளவராய் அல்லாஹ் பார்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை குதுசியில் உள்ள விஷயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வ ஐ யக்ரஹு ஐ யஊத ஃபில் குஃப்ரி கமா யக்ரஹு ஒருவர் மற்றொருவரை அல்லாஹுக்காகவே நேசிப்பது. கமா யக்ரஹு ஐ யுக்தஃபு ஃபின்னார், மூன்றாவதாக நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போன்று இறை மறுப்புக்கு மாறுவதை வெறுப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் சக மனிதனை நேசிக்கிறான், தன் தாய் தந்தையரை நேசிக்கிறான், தன்னுடைய மனைவியை நேசிக்கிறான், தமது பிள்ளைகளை நேசிக்கிறான் என்று சொன்னால் அவைகள் சுயநலத்திற்காக வேண்டி இருக்கக்கூடாது. தன்னுடைய தாய் தந்தையரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் தன்னுடைய தாய் தந்தையரை நேசிப்பது என்பது தனியா ஒரு அலாதியான ஒரு அன்பு. அது அதை விடுத்து இன்னைக்கு தாய் தகப்பனுடைய சொத்தை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தாய் தந்தையருக்கு உதவியாக இருப்பதை போன்று சில பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நெருக்கமானவங்க நம்ம நண்பர்களிடத்திலிருந்து எதையாவது அனுபவிக்கணும், நம்ம எதையாவது பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அன்பை காட்டுவது போன்று சில பேர் இருக்கிறாங்க. இந்த பொய்யான நேசம், பொய்யான அன்பு என்பதை இறைவன் விரும்பவில்லை. உன்னுடைய மொஹப்பத் என்பது உண்மையானதாக, இறைவனுக்கு பிடித்தமானதாக இருக்கணும் என்பதைத்தான் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அப்போ அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கிறதோ அது உன்னுடைய சிந்தனையாக நீ அமைத்து கொண்டால், உன்னுடைய குணமாக அதை அமைத்து கொண்டால் அல்லாஹ் உன்னை மேன்மைப்படுத்துவான். அதே போன்று ஒரு மனிதன் அல்லது ஒரு பொருளை நம்ம தேவையில்லாமல் தூக்கி நெருப்பில் போடுவோமா? நெருப்பில் போனால் என்ன ஆகும்? அதனால தான் மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போன்று இறை மறுப்பை வெறுக்கணுமா? இறை மறுப்புக்கு மாறுவதையும் இருக்கணும். இப்போ அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்று ஈமான் கொண்டு ஒரு உண்மையான முஃமினாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் மற்ற விஷயங்களில் அல்லாஹுவினுடைய இடத்திலே அடுத்தவரை வைத்து பார்ப்பது, நபி அவர்களுடைய இடத்திலே வேறு யாரையோ கொண்டு வந்து பார்ப்பது, இத்தகைய ஒரு ஷிர்க் இணை வைக்கக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு காரியத்தையும் ஒப்பாக கொண்டு வந்து விடக்கூடாது. அல்லாஹுடைய தரஜா வேற, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தரஜா வேற, சஹாபாக்களுடைய தரஜா, தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள், இப்படி ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமான தரஜாக்கள் இருக்கிறது. அந்த தரஜாவை விடுத்து அதற்கு மேல் உயர்வாக கொண்டு வந்து வைப்பது என்பது இறைவனுடைய புறத்திலே இணை வைப்பிற்கு ஒப்பானதாக மாறிவிடும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இங்கே இந்த மூன்று விதமான பண்புகளோடு யார் ஒருவன் வாழ்கிறானோ அவன்தான் உண்மையான ஈமான் உள்ளவனாய் இருக்க முடியும் என்பதை நபி அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அத்தகைய நற்பண்புள்ளவர்களாய் வாழ்ந்து இறைவனின் அன்பை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.